Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக சட்டுன்னு செய்யக்கூடிய laddu recipe, பூந்தி பொரிக்காமல் சட்டுன்னு செய்யக்கூடிய ஜவ்வரிசி லட்டு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ஜவ்வரிசி, நான் இன்றைக்கி நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். நாலுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நான்ஸ்டிக் பேன் அல்லது அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி அதில் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு கப் அளவு தண்ணி. ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருந்தோம், ரெண்டு கப் அளவு தண்ணி. அதிகமான தீயில நல்லா கொதிச்சு வரட்டும். அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வச்சு மூடி வச்சு வேக வச்சிடலாம். இடையிடையே திறந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். தண்ணி வற்றி வர வரைக்கும் மிதமான தீயில வச்சு கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு. இனி இதில் ஒரு கப் அளவு சீனி, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் அல்லது ரெண்டு ஏலக்காயை தட்டி கூட சேர்த்துக்கலாம். இனிப்பு கொஞ்சம் குறைவாக சாப்பிடுவீங்கன்னா முக்கால் கப் அளவு சீனி சேர்த்துக்கோங்க. சீனியெல்லாம் உருங்கினதுக்கப்புறமா திரும்பவும் தண்ணியாகி வரும். திரும்பவும் கெட்டி போட்டு வரணும். கடையில் வாங்குற லட்டு மாதிரியே கலர் கிடைக்கிறதுக்காக கொஞ்சமாக ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கொஞ்சமாக குங்குமப்பூவை தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அல்லது தண்ணிக்கு பதிலாக பீட்ரூட் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். மிதமான தீயில தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இனி இதில் ஒரு டீஸ்பூன் நெய். நெய் ஆப்ஷனல் தான், கண்டிப்பாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நெய் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் வற்றி அல்வா பதத்துக்கு சேர்ந்து வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு சுருண்டு வந்திருக்கு. தீயை ஆஃப் பண்ணி ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கி வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஆற வச்சிடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் முந்திரி பருப்பு, வெள்ளரி விதை அல்லது கிஸ்மிஸ் கூட சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்ட சைஸில் லட்டு பிடிச்சிக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே பூந்தி laddu recipe இருக்குது. பூந்தி லட்டு மாதிரியே முத்து முத்தாக வாயில் போட்டதும் கரையிற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே ஹைப் ஆப்ஷன் இருக்குது, ஹைப் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.